அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஆகஸ்ட் இருபது முதல் செப்டம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல்கள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கான இந்த அறிவுறுத்தல்கள் என்பது அதிரடி செயல்பாடுகளும் அனாவசிய செலவுகளும் வரும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை தலைப்பை சொல்கிறேன். அதிரடி செயல்பாடுகளும் அனாவசிய செலவுகளும் வரும் நேரம். இப்போ தலைப்புலேருந்து த புரிஞ்சிருக்கலாம். அதிரடியாக செயல்படுற மாதிரி, தைரியமாக கான்ஃபிடென்ட்டாக பிஹேவ் பண்ணுற மாதிரி அதற்கேற்ற சூழல்கள் உங்களுக்கு அமையும். ஆனால் அனாவசிய செலவுகளும் வரும் நேரம். டைம் ரொம்ப அவசியமாக யோசிச்சு தான் செலவு பண்ணணும். இது ரொம்ப தேவையா, ரொம்ப அவசியமா அப்படின்னு தான் உணர்ச்சி வசப்பட்டு. ஏன்னா நீங்கள் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி செவ்வாய் மோடு முட்டிக்கோள், உணர்ச்சி வசப்படக்கூடியவர், ஆறாம் இடத்துல வேற இருக்க, அதிரடியாக ஆவுன்னு பிஹேவ் பண்ணி மோடு முட்டித்தனத்தை பண்ணி சிக்கல் பண்ண பண்ணிடுவீங்க. ஸோ அனாவசிய செலவாக மாறிடும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். பொதுவில் இந்த மாதிரி அனாவசிய செலவுகள்லாம் தவிர்க்கணும். நிதானமாக பிஹேவ் பண்ணணுன்னா தியானம் பண்ணிட்டீங்கன்னா அமைதியாக இருக்கும், மோடு முட்டித்தனம் வராது. ஏன்னா ஆறாம் இடத்தில் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி இருக்கிறப்ப ஒரு சமநிலையில் பிஹேவ் பண்ணீங்கன்னா விபரீத ராஜ யோகத்தை கொடுக்கும். ஏன்னா அவனே எட்டாம் இடத்ததிபதியாக வரான். லக்னாதிபதி மட்டுமல்ல, எட்டாம் இடத்ததிபதியாக வர்றது ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப ஏ நீங்கள் பயந்துக்கிட்டே செய்வீங்க, சூப்பராக வெற்றி கிடைக்கும். அது வந்து அந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும்னு. அந்த பதினாலு ஒன்பது வரைக்குமே ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப தொட்டது தொடங்கும், வெற்றியாகும். நல்ல பங்குதாரர்கள் வழியாகவும் பயந்துக்கிட்டே செய்வீங்க, அதெல்லாம் சூப்பராக இருக்கும். இவன் முடிப்பானா செய்வானான்னு டவுட்டில் அவனோட இணைந்து செய்வீங்க, அது பக்காவாக ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் ஏழாம் இடத்துக்கு வர்றது கொஞ்சம் ஜாக்கிரதை. உங்களுக்கு வரக்கூடிய ஆளுங்களே மோடுமுட்டியா சூழல்களே டென்ஷன் ஏற்றுற மாதிரி வரும்.
சாஃப்டான ஆள் உங்கள்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்தால் கூட அவன் மோடு முட்டியாக மாறுவான். ஒரு சாதாரண சூழல் அசாதாரண சூழலாக மாறும். இப்படி நினச்சி போவீங்க, வேற மாதிரி நடக்கும். அதனால் தேவையில்லாமல் மாட்டிக்கிறது, அடாவடியாக அதிரடியாக ஏதாவது செஞ்சுவிட்டு மாட்டிக்கிறது, இதெல்லாம் வரும். ரொம்ப ஜாக்கிரதை. ஏன்னா ஆல்ரெடி விரய சனியில் இருக்கிறீர்கள். இதுவரையிலும் கிடைச்சி வச்ச அந்தஸ்து மரியாதையை கெடுத்து கொள்வது, லாபத்தை கெடுத்து கொள்வது, விரயமாவது அப்படின்னு நடக்கும். அதனால் தயவு செய்து மெடிடேட் பண்ணிக்கங்க. அவன் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால் இந்த விரயங்களுக்கு கொஞ்ச நாள் லீவ் விட்டுருக்கார். அது மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. இல்லாட்டி அதிரடியாக செஞ்சுவிட்டு ரொம்ப எதிர்பார்த்து செய்வீங்க. அதிரடி எப்போ வரும்? அடாவடி அதிரடிலாம் எப்போ வரும்? ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறப்ப, தெளிவாக நம்மளுக்கு தெரியுதுங்கிறப்ப தான் திமிரு வரும். இந்த திமிரா பண்ணுறப்ப தான் விரயமாயிடும். ஏன்னா அந்த வக்ரம் பெற்று போயிருக்கா, லாபம் கெட்டுரும், நல்ல செலவாக இருக்காது, வேஸ்ட்டாக விரயமாயிடும். ஒரு காரியம் செய்கிறோன்னா அந்த செலவு அதுலேருந்து நல்ல ரிசல்ட், நல்ல திருப்தி, நல்ல சந்தோஷம், பலருக்கும் நல்லது அப்படின்லாம் வந்துச்சுன்னா தான் நல்லது. இல்லாட்டி அது வெட்டி அலைச்சல் வீண் விரயமாக தானே போகும். ஸோ இந்த விரயச்சனி கொஞ்சம் விரயத்தை லீவு விட்டுருக்கிறது யோசித்து செய்யணும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ப்ராப்பராக செய்வீங்க. அந்த விரயம் சுப விரயமாக இருக்கும். ஆனால் வக்ரம் பெறதால இது ரொம்ப நல்ல விரயம், நல்ல செல செலவு அப்படின்னு நினச்சி செய்வீங்க, அது வேஸ்ட்டு செலவாயிடும். இதே பயந்துகிட்டே செய்வீங்க, இதை செய்யக்கூடாது, இந்த செலவு தேவையில்லை, வேஸ்ட்டுன்னு நினைப்பீங்க, அது நல்லதாக இருக்கும். அதனால தான் மெடிடேட் பண்ணிக்க சொல்கிறேன். பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அபரிமிதமான பேராசையான விஷயங்களெல்லாம் கூட நடத்தி கொடுக்குற மாதிரி அபரிமிதமான வெற்றி லாபத்தை கொடுக்கறது, பேராசையான விஷயங்களை நடத்தி கொடுப்பதெல்லாம் பண்ணுவார். உங்களுக்கு மூணாம் இடம் வலுக்குது. ஒன்பதாம் இடத்ததிபதி ஒன்பது பன்னிரெண்டு குடையவும் மூணுல இருக்கான். நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் முயற்சிகளில் சூப்பராக இருக்கும், அதிரடியாக செயல்பட வைப்பார். நீங்கள் நான்கிற தன்மையில் மோடு முட்டித்தனமாக பிஹேவ் பண்ணீங்கன்னா அது ஆபத்தை விளைவிக்கும், வெட்டி அலைச்சல் வீண் விரயமாகும் போகும். ஏன்னா குரு அந்த அளவுக்கு பாசிட்டிவாக இல்லை, ராகு மட்டும் பாசிட்டிவாக இருக்கார். சனி பகவான் சரியில்லை, குரு பகவானும் சரியில்லை. அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் முயற்சிகளில் ஓவராக திமிரா பண்ணாமல் ஒரு ஒழுங்கை காட்டுவீங்க. அதிரடியான செயல்பாடுகளில் வழியாக நன்மை நடக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க, அது நல்லது. இரண்டு ஏழு கூடிய அந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று எட்டு வரைக்கும் மூணாம் இடத்துல இருந்து அதிரடி காட்ட வைப்பார், அதிரடியாக பேச வைப்பார், அதிரடியாக செயல்படுற மாதிரி சூழலை கொடுப்பார். அதுக்கு அடுத்தது இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டு நாள் சென்று பதினஞ்சு ஒன்பது வரைக்கும் அவர் நாலாம் இடத்துல பயணிப்பார்.
ஏழாம் இடத்ததிபதி நாலாம் இடத்துல இருக்கிறப்ப மற்றவங்களுடைய திறமை வித்தைகளையும் அனுசரித்து அவங்களோட இணைந்து கூட்டு சேர்ந்து அப்படியே ஒரு என்ன என்ன பண்ணுறது பிளண்டாயிடணும். அவன் இரண்டு ஏழு கூடையவனா போறான்னா அப்படியே குடும்ப உறுப்பினர் போல, அப்படியே பங்காளிகள் போல, ரொம்ப சொந்தக்காரங்க போல அப்படிதான் எல்லார்ட்டையும் ப பழகிக்கணும் நாகரிகமாக பண்பாடா. அப்பதான் நல்லது. இல்லாட்டி மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை ஏற்படுத்திட்டு போயிடுவாங்க. நீங்க சாதாரணமா நினைப்பீங்க, அசாதாரணமாக முடிஞ்சிரும். அதனால நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. சாதாரணமா இருக்கிறது அசாதாரணம், அவசியமா இருக்கிறது அனாவசியமா போயிடும். அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்டு புதனும் பார்த்தீங்கன்னா மூணு ஆறு குடையவன் நாலாம் இடத்துல இருக்கான். உங்க முயற்சிகள் ஓரளவு அந்த வெற்றி அடைகிறதுக்கான வித்தையை காட்டுற மாதிரி பண்ணுவீங்க. முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு போகிறார். அப்போ மற்றவங்கள்ட்ட உள்ள குற்றம் குறைகளை பார்க்காதீங்க. கடவுள் மேலே பாரத்தை போட்டு நான் வர்ற வாய்ப்பை சிறப்பாக செய்வேன்னு செஞ்சா ஐந்துல அந்த சூரியன் இருக்கிறது அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்துரும். உங்களுக்கு நல்ல அந்த பூர்வ புண்ணியாதிபதியாக யோகாதிபதியாக வரக்கூடிய அந்த சூரியன் ஆட்சியா இருக்கிறது மிகவும் சிறப்பு. அதோட மூணு ஆறு கூடைய புதன் சேர்றப்ப உங்க செயல்பாடுகளில் முயற்சிகளில் அப்படி ஒரு நிபுணத்துவம் வெளிப்படும். ஆனால் மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா கூடவே கேது இருக்கார். ஐந்துல கேது இருக்கிறப்ப புத்தியில குழப்பம், தடுமாற்றம், கண்டதை ஆராய்ச்சி பண்றது, சந்தேகம் பிடிக்கிறது, இப்படிலாம் வரும். அது ஆபத்தை விளைவிக்கும். இந்த சுக்கிரனும் பதினஞ்சு ஒன்பதுக்கு அப்புறம் அந்த சிம்மத்திற்கு, கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு போறப்ப குடும்பத்துல அப்படின்னா ஒய்ஃப் மேல சந்தேகம் வரும், குடும்பத்துல குழப்பம், தன ரீதியாக ஆராய்ச்சி சிக்கல்கள், பிரச்சனைகள் இப்படிலாம் வரும். அதனால கண்டிப்பா மெடிடேட் பண்ணிக்கங்க. பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை தர்றதுக்கு சூரியன் அட்டகாசமா ஆட்சியா இருக்கார். எது வரைக்கும்? பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே சூப்பரா இருக்கார். அதிர்ஷ்டம் கிடைத்தே தீரும். அடுத்து அவர் ஆறாம் இடம் போறதும் பெரிய பழுது கிடையாது, சூப்பர் தான். சூரியன் அமர்க்கலமாக இருக்கிறார். என்ன அதிரடியான செயல்பாடுகளால அனாவசிய செலவு வரக்கூடாது. அப்ப யோசிச்சு தான் செலவு பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணிக்கணும். இல்லாட்டி தேவையில்லாத விரயங்கள். இப்போ அதிரடியாக செஞ்சு போடுவீங்க, அதை சரி பண்ணுறதுக்கு அவ்வளவு செலவுகள், பல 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 வருடங்கள் அதற்காக கஷ்டப்படுற மாதிரி ஆகும். அப்போ அடக்கி வாசிக்கலாம்ல, இந்த மோடு முடித்தனத்தை விட்டுறலாம்ல. ஏன்னா நீங்கள் மோடு முட்டி தான். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி எட்டாம் இடத்ததிபதியாக போகிறார். செவ்வாய்னாலே வேகம், கோவம், செஞ்சுட்டு ஃபீல் பண்ணுறது, பேசிட்டு ஃபீல் பண்ணுறதுங்கிறது வாடிக்கையாக இருக்கும்.
அவனே எட்டாம் இடத்ததிபதிங்கிறப்ப செய்யக்கூடாதுன்னு நினச்சது கூட செஞ்சு விடுவீங்க, பேசக்கூடாதுன்னு நினச்சது கூட பேசிடுவீங்க. இப்படிலாம் நடக்கும். ஒரே பாசிட்டிவ் என்னன்னா உடல் வலிமை, மன வலிமை. பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை வரும். இப்போ சூரியன் வந்து நல்லா ஆட்சியாக இருக்கிறதால் உங்களுக்கு மேலே உள்ள அதிகாரிகள், பெரிய மனிதர்கள், தந்தை போன்று உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், அதிகாரத்தில் உள்ளவர்கள்ட்டெல்லாம் அனுசரித்து நடந்துட்டீங்கன்னா அப்படி ஒரு அதிர்ஷ்டம் வரும். நீங்கள் அதிரடியாக செயல்பட்டாலும் அது அனாவசிய செலவாக மாறாமல் பாசிட்டிவாக வரும். அவங்க ஆதரவு இல்லைன்னாக்க வம்பா போகும். பதினொன்றில் உள்ள ராகு புதிய விஷயங்கள், புதிய நபர்கள் வழியாக பெரிய அளவுக்கு, புதிய டெக்னாலஜி வழியாக பெரிய அளவுக்கு லாபத்தை கொடுப்பார். நீங்கள் ஒரு பெரிய மனுஷன் ஆயிடலாம். என்னடா இப்படி நான் யோசிக்கவே இல்லைன்னு பெரிய ஆளுப்புல இருக்கே அப்படிங்கிற மாதிரி வரும். நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த வேகம், கோபம் குறைய ஆரம்பிச்சிடும். இந்த மோடு முட்டித்தனம் குறைய ஆரம்பிச்சிடும். இந்த அதிரடி செயல்பாடுகளில் யோசிச்சு செய்வீங்க. இந்த செலவு சரியான செலவு தானா, ஒழுங்கா இருக்குமா, ஏதாவது சொதப்பிருமான்னு. இல்லாட்டி கண்ணு மண்ணு தெரியாம, அதோட பின்விளைவுகளை தெரியாம அதிரடியா செயல்பட்டு அனாவசியத்தை இழுத்துக்குவீங்க. அனாவசிய விரயம், அனாவசிய பகை, அனாவசிய சிக்கல்களை ஏற்படுத்துகிற மாதிரி ஆயிடும். அந்த சூரியன் அதிர்ஷ்டத்தை கொடுத்து என்ன பிரயோஜனம்? ராகு அப்படி ஒரு பெரிய லாபத்தை கொடுத்து என்ன பிரயோஜனம்? வந்ததை கெடுத்து விட்டோம். ரொம்ப அதிரடியாக செயல்பட்டு அனாவசியமாக இழந்துட்டோம். பெரியவங்க நட்பை இழந்துட்டோம். வந்த லாபத்தை கெடுத்துட்டோங்கிற மாதிரி ஆகும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்ல அதீத விழிப்புணர்வு வந்துடும். ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்க. அடாவடியாக செய்யறதுல கூட உள்ளுக்குள்ள சமநிலை இருக்கும். தியானம் பண்ணுறவங்களுக்கு அது நடக்கும். பொதுவாக உலகியல் வாழ்க்கையில உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர்கள் உறவு கலவாமை வேண்டும்பாங்க. உறவு வச்சுக்க கூடாது. உள்ள ஒன்று நினச்சிட்டு வெளியில ஒன்று பேசுறவன்ட்டன்னு. பட் யோகிகள், ஞானிகளுக்கெல்லாம் அந்த உடல், மனம், ஆன்மா இதெல்லாம் தனித்தனின்னு புரியும். அவங்க உடலை அவங்க மனதையே பார்ப்பாங்க. வேற ஒரு ஆள் மாதிரி பார்க்க முடியும். அந்த ஒரு தன்மை வரும். இப்போ வெளியில அப்படி கோவப்படுவாங்க, உள்ள ஜாலியா இருப்பாங்க. இதே மெடிடேட் பண்ணல ஒரு யோகிகள்ல நார்மலா நார்மலான ஒரு லௌகீகவாதி அப்படின்னா உள்ளேயும் கோபம் வெளியிலையும் கோபம் வெளிப்படும், அதிரடி வரும். பட் யோகிகள், ஞானிகள், இந்த மாதிரி தியானம் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடியவர்கள் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில கோபமாக பேசுவாங்க, உள்ளுக்குள்ளே ஜாலியாக இருப்பாங்க. இப்படி தாண்டா பேசணும், அப்போ தான் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு உள்ளே சிரிச்சுக்குவாங்க. இந்த பக்கம் ஆ ஊனு முகத்தை காட்டுவாங்க, அந்த பக்கம் லைட்டாக சிரிச்சுட்டு போவாங்க.
அந்த ஒரு தன்மை உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க. இல்லாட்டி உங்கள் லக்னாதிபதியே எட்டாம் இடத்ததிபதியாக வர்றதால உங்களை உங்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆகிடுவீங்க. தடார்னு அது மோடு முட்டித்தனங்கிறதே அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் நடக்கிறது தான். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த கண்ட்ரோல் வரும். இந்த உடல் வலிமை, மன வலிமையால் மற்றவங்களும் பயப்படுவாங்க, மரியாதை கொடுப்பாங்க. அனாவசிய செலவுகள் வராமல் அதிரடி செயல்பாடுகளால் அதிரடி லாபங்கள், அதிரடி வெற்றிகள் கிடைக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருள் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.